ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம புனித அன்னை தெரசா இவரை பற்றி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். அன்புதான் உனது பலவீனம் என்றால் உலகின் மிகப்பெரிய பலசாலி நீதான் அப்படிங்கிற வார்த்தையை உதிர்த்தவரே அன்னை தெரசா தான். அது மட்டும் இல்லாம தொழு நோயாளிகளுடைய அருகில் செஞ்சு எல்லாருமே சிகிச்சை பார்க்க தயங்கிய காலகட்டத்துல தயங்காம அந்த தொழு நோயாளிகளுடைய அருகில் செஞ்சு சிகிச்சை பார்த்தவங்களும் அன்னை தெரசா தான். அன்னை தெரசா வந்து தென்கிழக்கு ஐரோப்பிய நாடான அல்பேனியாவில 1910ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 26ஆம் தேதி பிறந்திருக்காங்க. இவரது இயற்பெயர் வந்து ஆக்னஸ் கோன்சா போஜாச்சியோ. அன்னை தெரசா வந்து அவங்களுடைய 5 வயதிலேயே பள்ளி பாடங்களை எப்போது கேட்டாலுமே தடைஞ்சி சொல்லக்கூடிய அளவுக்கு திறமை வாய்ந்தவரா இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அன்னை தெரசா வந்து அவங்களுடைய இளமை பருவத்திலேயே கிறிஸ்தவர்களுடைய மறை பணியாளர்களாலும் அவர்களுடைய சேவைகளாலும் பெரிதும் ஈர்க்கப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய 12 வயதுல வந்து சமூக சேவை பணியில ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா ஏழை எளியோருக்கு, உடல் ஊனமுற்றோருக்கு, அதுக்கப்புறமா பள்ளி மாணவர்களுக்கு எல்லாருக்குமே தன்னால் இயன்ற உதவிகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம தேவாலயங்களை வந்து பெருக்கி சுத்தம் செய்யறது, மருத்துவமனைகளுக்கு செஞ்சு நோயாளிகளிடம் வந்து ஆறுதலான வார்த்தைகளை கூறுதல் அப்படிங்கிற பல்வேறுபட்ட பணிகளை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. சிறு வயதுல தன்னால் இயன்ற சேவைகளை செய்துட்டு வந்த தெரசா வந்து தனக்கு 18 வயது ஆனப்பந்தான் முழு நேரமும் இந்த சேவையை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஈடுபட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா வீட்டை விட்டு வெளியேறி லொரேட்டா சகோதரிகளினுடைய சபையில மறை பணியாளராக தன்னை இணைச்சு கொண்டாங்களாம். அதுக்கப்புறம் ஒரு முறை இந்தியாவினுடைய மேற்கு வங்க பயணம் முடித்து கொண்டு திரும்பிய அந்த அருட் சகோதரிகள்ல இருக்கக்கூடிய சகோதரிகள் எல்லாருமே இந்தியாவில ஏற்படக்கூடிய ஏழ்மை நிலையை பத்தி பேசி கொண்டிருந்தாங்களாம். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு இருந்த அன்னை தெரசா வந்து தானும் அந்த மக்களுக்கு நேரடியா செஞ்சு உதவி செய்யணும், அதுக்காக துறவரம் தான் செல்லணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. அதன்படி 1928ஆம் ஆண்டு அயர்லாந்துல இருக்கக்கூடிய சிஸ்டர் ஆஃப் லொரேட்டா அப்படிங்கிற கன்னியாஸ்திரிகள் இல்லத்துல சேர்ந்தாங்களாங்க. அங்க சேர்ந்துகிட்டு ஆங்கிலம் கற்றுக்கொண்டாங்களாம். அப்போதான் இவங்களுக்கு தோணிருக்கு, நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரே தேவை என்ன அப்படின்னா அது வந்து சேவை. அதுவும் குழந்தைகள், பெரியவர்கள், ஏழைகள், நோயாளிகள் அப்படின்னு சொல்லி பாரபட்சமின்றி எல்லோருக்குமே நம்மால் இயன்ற உதவிகளை செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. அதன்படி 1929ஆம் ஆண்டு முதல் முறையா இந்தியாவில இருக்கக்கூடிய மேற்கு வங்கத்துல உள்ள கத்தோலிக்க திருச்சபைக்கு வந்திருக்காங்க. அதாவது அப்போ இருக்கக்கூடிய சட்ட விதிகளின்படி புதிதா அந்த திருச்சபையில வந்து சேரக்கூடியவங்க எல்லாருமே தங்களுடைய பெயரை வந்து மாற்றம் செய்து கொள்ள வேண்டுமா. அதனால இவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, தன்னுடைய பெயர் வந்து எப்படி இருக்கணும்னா ஒரு சேவை மனப்பான்மை கொண்ட ஒரு பெயரா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்காங்க. அதுக்காக என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, அப்போ வந்து பிரான்ஸ் நாட்டுல சகோதரியா இருந்தவங்க தெரசா மார்டின் அப்படிங்கிறவங்களாம். அவங்களும் இதே தான் நினைச்சிருக்காங்க, ஏழைகளுக்கும் நோயாளிகளுக்கும் சேவையாற்றணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு வந்து அது ஒரு முடியாத நிலைமையா மாறிட்டு அவங்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாம இருந்திருக்கு. அதாவது காச நோயால பாதிக்கப்பட்டாங்களாம். அதனால 24 வயதிலேயே மரணிச்சாங்களாம். அவங்களுடைய நினைவா அந்த பெயரை தான் சூட்டிக் கொள்றோம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுதான் இவங்களுடைய பெயரை தெரேசா அப்படின்னு சொல்லி மாற்றப்பட்டிருக்குங்க. கொல்கத்தாவுல தங்கியிருந்த தெரேசா வந்து அங்கு ஏற்பட்ட அதாவது வறுமை, பசி, பிணி அப்படின்னு சொல்லிட்டு அங்க தவித்த எல்லா மக்களுடைய நிலைமையும் கண்டு ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காங்க. இந்த சமயத்துல என்ன ஆயிருக்கு அப்படின்னா, டார்ஜிலிங்ல இருக்கக்கூடிய லொரேட்டோ இல்ல பள்ளியில வந்து ஆசிரியர் பணிக்கு வந்து தெரேசா நியமிக்கப்பட்டாங்களாம். அதனால அங்கேயே ஆசிரியர் பணி செஞ்சுட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து குழந்தைகளுக்கு ரொம்பவே அன்பாவே பாடம் கற்பிப்பாங்களாம். இருந்தாலும் அவங்க மனசுல வந்து ஏதோ ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருந்திருக்கு. தன்னுடைய முழு நேர வேலையுமே சேவை செய்வதற்காக தான் அர்ப்பணிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. இதனால என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அங்க இருந்து கொல்கத்தாவிற்கு திரும்பவும் பணி மாறுதல் செய்யப்பட்டு வந்தாங்களாம். அங்க வந்து கல்வியோடு கூடயே சமூக சேவையும் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல வந்து குழந்தைகளை வந்து குளிப்பாட்டி, சாப்பாடு ஊட்டி, ஏழை மக்களை தேடி செஞ்ச சேவைகள் இப்படி நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு வந்திருக்காங்க.
அது மட்டும் இல்லாம.
அதாவது ஆசிரியர் பணியில இருந்த அன்னை தெரசா வந்து அதுக்கப்புறமா பள்ளியினுடைய முதல்வர் பதவிக்கு மாற்றப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 17 ஆண்டுகள் கல்வி பணியிலேயே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா 1942ல இருந்து 43ஆம் ஆண்டுகள்ல வந்து நடைபெற்ற இரண்டாம் உலக போரும் விடுதலை போராட்டங்களும் மக்களுக்கு கடுமையான பஞ்சத்தை ஏற்படுத்திருக்குங்க. அது மட்டும் இல்லாம அதிக நேரம் உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தாங்களா அன்னை தெரசா. ஆனா லொரெட்டாவில இருக்கக்கூடிய விதிமுறைகள் என்ன அப்படின்னா அதுக்கு ஒத்துழைக்காம இருந்திருக்கு. இதனால என்ன பண்ணிட்டாங்களாம், அந்த கல்வி பணியிலிருந்து விலக முடிவெடுத்துட்டாங்களாம். 1948ஆம் ஆண்டு ஏப்ரல் 12ஆம் தேதி தன்னுடைய விலகல் கடிதம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டுட்டான். அன்னையில இருந்து முழு நேரமுமே தன்னுடைய சேவை பணியை செய்யணும் அப்படின்னு சொல்லி தொடங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது அந்த ஆசிரியர் பணியை விட்டுட்டு அங்கிருந்து விலகி வரும்போது அன்னை தெரசாவோட கைகள்ல இருந்தது வெறும் 5 ரூபாய் பணம் மட்டும்தாங்க. அது மட்டும் இல்லாம 3 நீல நிற சேலைகள் தான் அவருடைய சொத்தாவே இருந்திருக்கு. அப்ப என்னெல்லாம் பண்ணிருக்காங்க அப்படின்னா, குடிசையில வசிச்ச மக்களை நேரா செஞ்சு சந்தித்து ஆறுதலான வார்த்தைகளை கூறுவாங்களாம். தன்னால் இயன்ற எல்லா உதவிகளுமே செய்வாங்களாம். அது மட்டும் போதாது, தான் வந்து ஒரு செவிலியர் உதவியும் செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டு செவிலியர் பயிற்சியை கற்றுக்கொள்வதற்காக செயின்ட் ஃபேமிலி மருத்துவமனைக்கு செஞ்சு செவிலியர் பணியை மேம்படுத்திக் கொள்ள போதிய தேவையான எல்லா பயிற்சிகளையும் கத்துக்கிட்டாங்களாம். ஒரு 3 முக்கிய நற்குணங்கள் இருந்திருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி கத்துக்கிட்டாங்களாம். குறிப்பா உற்சாகம், ஆர்வம், பொறுப்பு இந்த 3ம் கண்டிப்பா தேவை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டாங்களாம்.
1950ஆம் ஆண்டு பிறர் அன்பின் பணியாளர் அப்படிங்கிற ஒரு சபை வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த சபையில வந்து பசியால் வாடக்கூடியவர்கள், வீடின்றி தவிக்கக்கூடியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் போன்ற பல்வேறுபட்ட இன மக்களுக்கு வந்து உதவிகளை செய்யக்கூடிய ஒரு சபையா இது இருந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாம அதே ஆண்டு மிஷனரிஸ் ஆஃப் சாரிட்டிஸ் அப்படிங்கிற ஒரு சேவை அறக்கட்டளையை தொடங்கி இதுலயும் நோய்வாய்ப்பட்ட மக்களுக்கு அடைக்கலம் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம 1955ஆம் ஆண்டு செப்டம்பர் 23 வந்து சிசுபவன் அப்படிங்கிற ஒரு இல்லத்தை தொடங்கியிருக்காங்க. அங்க வந்து ஊனமுற்ற, மன வளர்ச்சி குன்றிய, ஆதரவற்ற, குப்பையில் வீசப்பட்ட குழந்தைகளுக்கு வந்து அடைக்கலமும் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிறை கைதிகளுக்கு, அப்புறம் போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையான உதவிகள் ஆலோசனை மையங்கள் மூலமா செஞ்சுட்டு வந்திருக்காங்க புனித அன்னை தெரசா. அது மட்டும் இல்லாம உடலில வந்து பல காயங்களோடு இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு வந்து தானே கைப்பட மருந்து வைத்து விடுவாங்களாம். அதாவது அவங்களுடைய உறவினர்களை பார்த்து கொள்ள முடியாம சீல் வடிந்த நிலையில இருப்பாங்க இல்லையா பல நோயாளிகள், அவங்களுடைய சீலை வந்து தானே துடைத்து மருந்து வைத்து விட்டு பராமரிச்சுட்டு வந்திருக்காங்க. மற்றவர்கள் எல்லாருமே சீ அப்படின்னு சொல்லி ஒதுக்கிய போது கூட அன்னை தெரசா வந்து துணிந்து முன் சென்று அவங்களுடைய காயங்களுக்கு மருந்திட்டு அவங்களை குணமாக்கியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம அன்னை தெரசா கிட்ட வந்து ஒரு பழக்கம் ஒண்ணு இருந்திருக்குங்க. அதாவது தினமும் அதிகாலையிலேயே எழுந்து குளித்து விட்டு தனது குழுவினரோடு சேர்ந்து வீதி வீதியாக யாசகம் கேட்டு செல்வாங்களாம். அப்படி போனப்போ ஒரு முறை ஒரு கடைக்காரர்கிட்ட உதவி கேட்டிருக்காங்க. அவரு வந்து தெரசாவை பார்த்தும் பார்க்காத மாதிரி இருந்தாராம். தெரசா வந்து மீண்டும் கை நீட்டி உதவி கேட்டிருக்காங்க. ரொம்பவே கோபமுற்ற அந்த கடைக்காரர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அவர் மென்று கொண்டிருந்த அந்த வெற்றிலை பாக்கினை வந்து தெரசாவினுடைய கைகள்ல துப்பினாராம். சற்றும் பொறுமையை இழக்காத தெரசா என்ன செஞ்சிருக்காங்க தெரியுமா? இதை வந்து நீங்க எனக்கு கொடுத்ததா இருக்கட்டும், பசியால் வாடக்கூடிய குழந்தைகளுக்கு ஏதாவது ஒண்ணு உதவி செய்யுங்க, ஒரு விதத்துல கொடுங்க ஏதாவது உதவி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் பல்வேறு விதமான அவமானங்களையும் சங்கடங்களையும் சகித்து கொண்டுதான் சேவையாற்றிட்டு வந்திருக்காங்க புனித அன்னை தெரசா. அது மட்டும் இல்லாம அன்னை தெரசாவுக்கு 1979ஆம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாம அன்னை தெரசா வந்து வத்திக்கானிலும் ஐநாவிலும் உரையாற்றிருக்காங்களாம். இதுல வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சில செல்வாக்குமிக்க நபர்களுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாங்க. இந்த வாய்ப்பு தெரசாவுக்கு கிடைச்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாம பல்வேறு வகையான விருதுகளுக்கு சொந்தமானவர் தான் அன்னை தெரசா. கிட்டத்தட்ட 45 வருடங்களுக்கு மேலாக ஏழை எளியோர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், ஆதரவற்றோர் என பல்வேறு தரப்பட்ட மனிதர்களுக்கு சேவை புரிந்து வந்த தெரசா 1997ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி மரணம் அடைஞ்சிருக்காங்க. அன்னை தெரசா இறந்து 19 ஆண்டுகளுக்கு பிறகு 2016ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி ரோம் நகரில் உள்ள வாட்டிக்கன்ல வைத்து பல்வேறு கணக்கான கிறிஸ்தவர்களுடைய முன்னிலையில அன்னை தெரசாவிற்கு அப்போதைய போப் ஆண்டவர் போப் பிரான்சிஸ் புனிதர் பட்டம் வழங்கி கௌரவிச்சிருக்காங்க.
சரி, இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல வீடியோக்களை காண எங்களோட யூடியூப் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.